அன்பு நண்பர்களே, வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தொடர் ஓட்டம் தான். அது எப்படி நதி மாதிரி ஓடும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கே வந்து தெரியாது. ஒரு வகையில வாழ்க்கையை வந்து எதோட ஒப்பிடலாம்னா, அதுக்கு முகம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா பெருமழை மாதிரி தான் இருக்கு, வெயில் மாதிரி இல்லை. ஏன்னா வெயிலோட முகம் வந்து ஓரளவு நம்ம கண்டுபிடிச்சிருவோம், எப்போ சுழு நடிக்கும், எப்போ வந்து ஒரு மாதிரி நிழல் மாதிரி மேகம் மறையுங்கிறதுலாம் தெரியும். ஆனா நம்ம வந்து மழையை எடுத்துக்கிட்டோம்னா எப்போ தூரும், எப்போ பேத்தனமா ஒரு பேய்மழை பெய்யும், எப்போ ஓய்வெடுக்கும், எப்போ ஒரு டிசில் மாதிரி ஒரு அப்படி பெய்யுங்கிறதுலாம் வந்து வெயிலுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. அப்படிதான் வாழ்க்கைங்கிறது. அந்த வாழ்க்கை ஓட்டத்துல வந்து நம்மளுடைய மாற்றத்தையும் நம்ம சந்திக்கிற மனிதர்களோட மாற்றத்தையும் வந்து நம்ம ஒரு எதிர்பார்ப்புல வந்து வைக்க முடியாது. அது மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்து மாறிக்கிட்டு தான் இருப்போம். அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து தயாரிச்சுக்கணும். வாழ்க்கை வந்து பலவிதமான அனுபவங்களை கொடுக்கறதுனால இப்போ வந்து தொடர் ஓட்டம்னு சொல்லும்போது ஸ்போர்ட்ஸ்ல உள்ள ரிலே ரன்னிங்கை எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதுக்கு வந்து ரெஸ்ட் கிடையாது. ரெஸ்ட் கிடையாது மீன்ஸ் எப்பவுமே அந்த ஒரு மாதிரி அந்த வெக்கையில இருக்கிற மாதிரி சூட்ல இருக்கிற மாதிரி கரெக்டா இருக்கணும். வேணா என்ன சொல்லலாம், அந்த மற்ற 3 பேருக்கு 4 பேர் ஓடுற இடத்துல மற்ற 3 பேருக்கு கொஞ்சம் இதா இருக்கலாம். அந்த கடைசியில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா டென்ஷன்ல தான் இருப்பாங்க. ஆனா ஒரிஜினல் லைஃப்ல நிஜ வாழ்க்கையில வந்து கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கு, ஓய்வு எடுக்கிறதுக்கு, அதை யோசிக்கிறதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கும். அந்த டைமை எடுத்து தான் நம்ம அதுக்கேற்ற சில சேஞ்சஸை பண்ணி அதை வந்து எப்படி நம்ம அதை சந்திக்கிறது, எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சொன்ன மாதிரி வாழ்க்கை வந்து பலவிதமான படிப்பினைகளை கொடுக்கும்னா நம்ம சந்திக்கிற மனிதர்கள் கொடுத்துருவாங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வந்து நிஜ நிழல் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வந்து அப்பா கிட்ட வந்து அந்த மாப்பிள்ளைக்காரரு 2 பேர் பழகுறாங்க. அதுல ஒருத்தர் அந்த பையன் வந்து பொண்ணு கேட்கிறாரு. அப்போ பொண்ணு கேட்கிற இடத்துல வந்து என்ன நடந்து போகுது அப்படின்னா, 2 பேரும் ஒரே சமூகம், இத்தனைக்கும் ஒரே கம்யூனிட்டி, ஒரே ஜாதி. ஆனா என்னன்னா அந்த ஏற்றத்தாழ்வு எங்க வருதுன்னா அந்த சொத்துல வருது. இவங்க கொஞ்சம் அந்த பொண்ணோட சைடுல வந்து பொண்ணுக்கு அம்மா கிடையாது, அப்பா இருக்காரு. அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களா இருக்காங்க. பையன் சைடுல பணக்காரரா இருக்காங்க. அப்ப அந்த பையன் சொல்லிடுறாரு, அங்கிள் கவலைப்படாதீங்க, எனக்கு வந்து இவ மட்டும் போதும், உங்க மகன் மட்டும் போதும், நான் எங்க வீட்டை எதிர்த்து கூட உங்க மகளை வந்து கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவேன் அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்போ அவரு என்ன, நான் இதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள், இந்த ஜாதி மதம் இந்த மாதிரி பொருளாதார இதுக்கெல்லாம் நான் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், பழகியாச்சு, நல்லபடியாக அவளை வச்சிருப்பேன்னு அவருக்கு வந்து ஒரு உறுதி வந்து அப்பாட்ட வந்து பொண்ணோட அப்பாட்ட வந்து பையன் வந்து கொடுக்குறாரு. அப்போ அவர் மனசுக்குள்ள ஒரு இது இருக்கு, அப்பா மனசுக்குள்ள வந்து ஒரு அவன்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அவர் நாசுக்கா பொண்ணை வந்து வெளியே அனுப்பிட்டு பையன்கிட்ட வந்து வீட்டில் உட்காந்து பேசுறாரு. இவ்வளோ பேசுனதுனால உங்கள்கிட்ட நான் ஒரு உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இவ வந்து என்னுடைய ஒரிஜினல் பொண்ணு இல்லை, எங்களுக்கு குழந்தை இல்லை, நாங்கள் வந்து எடுத்து வளர்த்த குழந்தை, இது வந்து மனைவி இறந்த பிற்பாடு எனக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைய வந்து நான் எடுத்து வளர்த்தேன்ட்டு அவருடைய பிளாஷ்பேக்கை வந்து சொல்றாரு. இன்னும் சொல்லப்போனா இந்த உண்மை வந்து அவளுக்கே தெரியாது, அப்படிதான் நான் வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ அதை கேட்டுட்டு இவன் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி ஆயிட்டு அப்புறம் நான் சொல்றேன் அங்கிள்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இதை காய்கறி இதெல்லாம் வாங்க போனவர் லேட்டாக வராரு. லேட்டாக வந்த உடனே பொண்ணு வந்து கேட்க, ஏன்பா முகம்லாம் வாடி இருக்கு, என்ன விஷயம்னும் போது தான் அப்போதான் அவரு அவங்ககிட்டயும் சொல்லலை. எப்படி சொல்றாருன்னா, சில விஷயங்களை வந்து நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறணும், எல்லா உண்மையும் வந்து நம்ம வந்து வெளியில சொல்லிடக்கூடாதுன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது. என்னப்பா வளர்றீங்க, என்னப்பா சொல்ல வர்றீங்கன்னு கேட்க அவர்கிட்டையும் சொல்லலை, அப்படியே கதையை முடிச்சிடறாரு. அவன் எந்த பிரச்சனைனாலும் நான் நிற்பேன், நான் ஏற்றத்தாழ்வை வந்து பார்க்க மாட்டேன்னு சொன்னவன் இதை அவனால தாங்கிக்க முடியல. அப்ப அவன் அதை வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டான். அதாவது பொண்ணு வேண்டாங்கிற முடிவை வந்து மாப்பிள்ளைக்காரன் எடுத்துட்டாங்கிறத வந்து கதை காட்டுது. அதனால வாழ்க்கையில இதுவும் வந்து நடக்கும், இதுக்கும் நம்ம வந்து தயாராக தான் இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு ஷார்ட் ஸ்டோரி, அதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தலைப்பு வந்து அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துட்டாங்க. அது அந்த கடைசி வரியை திருக்குறளை வந்து ஃபினிஷிங்ல காட்டுறாங்க. அந்த ஷார்ட் ஸ்டோரியில என்னன்னா, பையன் முடிச்சிருக்கான், இன்ஜினியரிங் முடிச்சு இது பண்ணி வேலை தேடுறான், கிடைக்கல. ஆச்சு ஒரு வருஷம். கடைசியில் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி மும்பையில வந்து என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான், அவன் கூட பையன் நான் பண்ண போறேன்னு. இவ அப்பா காய்ச்சி பூச்சின்னு கத்துறாரு, இந்த மாதிரி வந்து அதெல்லாம் முடியாது, நீ இங்கே இரு, ஒரு பிரைவேட் கம்பெனினாலும் வேலைப்பாரு, சம்பளம் கம்மினாலும் பரவாயில்ல, அங்க போய் நீ என்னத்தை பண்ண போற, பிஸ்னஸ் வந்து என்னத்தை கிடைக்கும்னு சத்தம் போடுறாரு. முடியாதுங்க. அவன் ஒரே முடிவா இவ்வளவு நாள் பார்த்தாச்சு, நான் போறேன், என் விருப்பத்துக்கு செய்வேன்னு சொல்லிட்டு போறான். இப்போ கடைசி நேரம் என்ன ஆயிடுது அப்படின்னா, ஒரு கேப் புக் பண்ணும்போது ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு மும்பைக்கு, அந்த வண்டி வந்து வரலை. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவே வராரு. அவங்க அப்பாவே வந்து நான் கொண்டு போய் உன்னை ஸ்டேஷன்ல விடுறேன்ட்டு ஸ்டேஷன் வெளியில விடுறாரு. விட்டுட்டு ஒரு டெலிஃபோன் நம்பர் கொடுக்காரு, என் ஃப்ரெண்டு எதுனாலும் கால் பண்ணிக்கடா அப்படின்னு அவன் குறிப்பிட்ட இடத்துல சொல்லிட்டு அவசர உதவிக்கு அவரை பயன்படுத்திக்கிடா, பத்திரமா இருடான்ட்டு. அப்பதான் அவனுக்கு அப்பாவோட உண்மையான அன்பு வந்து தெரியுது. நடந்து போறான், திருப்பி பாக்குறான், ஒரு ஸ்கூட்டர் போகுது, அவனுக்கு கண்ணுல இருந்து தண்ணீர் வருது. அதான், அதாவது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் தின்கண்ணீர் பூசல் தரும்ன மாதிரி. ஆனா உண்மையான அன்பு வந்து கடைசியில தான் வெளிப்படும். எதுக்காக அவங்க இப்படி பண்றாங்கன்றது. இப்படிப்பட்ட ஆட்களையும் நம்ம வாழ்க்கை ஓட்டத்துல வந்து சந்திக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம வந்து தப்பா புரிஞ்சிருவோம். முக்கியமா நம்ம கூட இருக்கிறவங்கள, குடும்பத்துல இருக்கிறவங்கள, நண்பர்களை. ஏன்னா அவன் நல்லதுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அதுல வந்து ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இது பண்ணி பார்க்கணும். சரி, அதுவும் சரிதானா, அவனுக்கு வேலை கிடைக்கல, சரி இவரும் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து வெளியில போகும்போது பையன் எங்கேயோ ஒரு மாநிலம் கடந்து போறானேன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அதனால வந்து அப்படி சொல்றாரு. அப்போ என்ன அப்படின்னா, என்ன சொல்ல வர்றோம்னா, மனுஷ மனம் வந்து ரொம்ப வித்தியாசமானது. அதே மாதிரி இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் வருது. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தி வந்து ஒரு ஆடிஷனுக்கு வந்து போறான். ஆடிஷனுக்கு போகும்போது அவ கருப்பா இருக்கான்னு சொல்லிட்டு அந்த இதுல நடிக்கிறதுக்கு வந்து அவளை செலக்ட் பண்ணல. அப்படியே சொல்லிடுறாங்க, மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அவ அதே கவலையில இருக்கும்போது என்ன பண்றான்னா, வண்டியில வந்து கீழே விழுந்துடுறான் டூ வீலர்ல. அப்போ ஒருத்தர் வந்து காப்பாத்துறாரு. காப்பாத்தி இது பண்ணிட்டு அவளை சரி பண்ணிட்டு அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் பேக்ல இருந்து எல்லாம் எடுத்து போடுறான். எடுத்து போடும்போது அங்க போய் பாக்குற எக்ஸ்ட்ரா ஒரு பேனா இருக்கு. ஐயோ, இந்த பேனா நம்மளது கிடையாது, ஒருவேளை நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணவர் வந்து பேனா போட்டு போயிட்டாரா, அவர் எதையும் நம்ம பேக்ல தூக்கிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு அங்க போனா அவளுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதா இருக்குது. என்னன்னா இப்படி நம்மளை கற்பா இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க, நம்ம தப்பா அப்படின்னு. அப்போ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவ சொல்றா, நீ வந்து அழகிதாம்மா, யார் என்ன சொன்னா என்னம்மா அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த பேனாவில் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு துண்டு சீட்டு இருக்கு. அந்த சீட்டை வந்து படிச்சு பார்க்குறான். சீட்டை வந்து படிச்சு பார்க்கும்போது என்னன்னா, இந்த பேனாவில் வந்து 2 தடவை தான் எழுத முடியும், உங்க விருப்பத்தை எழுதுங்க, எழுதினா உங்க விருப்பம் வந்து நிறைவேறும்னு ஒரு ஃபேண்டசி மாதிரி கதை போகுது. சரின்னு சொல்லிட்டு ஒரு நோட் புக்ல வந்து எழுதுறான், நான் இந்த மாதிரி வெள்ளையாகணும், அழகாகணும் இது பண்ணிட்டு. அதுக்கப்புறம் அவன் உண்மையிலே அழகு மாதிரி ஆயிடுறான். அப்படியே ஒரு வெள்ளையா இது பண்ணிட்டு அதை வந்து போட்டோ எடுத்து அவன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் அனுப்புறான். அப்புறம் அப்படியே இதை சந்தோஷமா இருக்கிறா.
அதுக்கப்புறம் இது பண்ணும்போது தான் அவங்க அம்மா வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஏம்மா நீ வந்து எப்படி இருக்கியோ அதுதாம்மா உன்னுடைய அழகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. அதையே அவ வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்புறம் என்ன பண்றா, திருப்பி அவளுக்கு வந்து ஒரு சிந்தனை வருது. அதை அனுப்பும்போது அவ ஃப்ரெண்டும் வந்து சரியான ஒப்பீனியன் கொடுக்கல. கொடி நீ முதல்ல இருந்தவனுடைய இதுதாண்டி நல்லா இருந்தது, முகம் நல்லா இருந்தது, ஒருவன் இப்ப என்னடி ஒரு மாதிரி வெள்ளையா மாத்தி இது பண்ணி வச்சிருக்கான்ற அதையும் யோசிச்சு பார்க்கான். அவர் திருப்பி ரெண்டாவது நேரம் இருக்கிறான். யார் என்ன சொன்னா என்ன, நான் தானே, நான் தானே என் மனசுல உள்ளதை வந்து நிறைவேற்றி இது பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எழுதணும்னா திருப்பி பழைய என்ன சொல்றது கலருக்கு வந்து வந்துடுறான். ஆனா உடனே ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஆக்டிங் இதெல்லாம் அந்த இதுல வந்து பார்த்தேன், அதனால வந்து நான் இப்போ வந்து உங்க ஆக்டிங்கை தான் நான் பெருசா நினைக்கிறேன், உருவத்தை பெருசா நினைக்கல, அதனால நீங்க வந்து உங்களை வந்து அதுல ஹீரோயின் ஆக்ட் பண்றதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன் வாங்க அப்படின்ட்டு போறா. அப்ப டைரக்டர் வெளியே வந்து விஷ் பண்ணி கூட்டிட்டு போறாரு. அப்ப இதுல சொல்ல வர்றது என்னன்னா, you are beautiful in the way of you are beautiful in the way you are, அவ்வளவுதான். அப்ப அது மாதிரி எத்தனை வேணா எடுத்துக்கலாம். You are satisfied in the way you are. அதாவது நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ, உன உலகம் ஆயிரம் விஷயங்கள் வந்து நம்மளை பத்தி சொல்லும். அதனால நம்ம மனசு வந்து ஒரு வலிமையா இருக்கும்போது நம்ம தான் நம்மளுக்கு அழகு, நம்ம வீட்டுக்கு அழகு, சமூகத்துக்கு அழகு, நம்ம தான் வந்து ரொம்ப வலிமையானவங்க, எதையும் வந்து சாதிச்சிட முடியும். அதனால வந்து இந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவம் வந்து வந்துடுச்சு அப்படின்னா, அதாவது வாழ்க்கையில வந்து மனித வாழ்க்கையில வந்து உச்சபட்ச வெகுமானம் வந்து மனசோட அமைதி தான். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம திருப்தியாகவும் அமைதியாகவும் இருந்துட்டோம்னா மொத்த எல்லா விஷயங்களுமே வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த மன அமைதியை வச்சு மற்ற எது வேணா வசதி, வாய்ப்பு, புகழ், இல்லை வேலை, நண்பர்கள், எதை வேணா வந்து, ஏன்னா இந்த அமைதி வந்து என்ன ஆயிரும்னா மனசுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துரும். அந்த நம்பிக்கை வந்து நிம்மதி வந்துடும். அப்போ நம்ம வந்து போராட துணிஞ்சிருவோம். அப்ப என்னெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்ம கைக்கு வந்து கிடைச்சிரும். அதனால வாழ்க்கையினுடைய தொடர் ஓட்டம் வந்து பலவிதமான அனுபவங்களை வந்து போராட்டங்களை வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால அதை சமாளிக்க வேண்டிய தெம்பை, அந்த மன அமைதி தான் அதனுடைய தெம்புன்னு நான் சொல்ல வரேன். அதை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எத்தகைய பிரச்சனையும் இந்த வாழ்க்கையினுடைய தொடர் ஓட்டத்துல வந்தாலும் அதை நம்ம சமாளிச்சு நம்ம எண்ணங்களை நிறைவேற்றி நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளால வந்து வாழ முடியும். மிக்க நன்றி.